திருப்பத்தூர் அருகே முள்ளிவாய்க்கால் படுகொலையின் 16வது ஆண்டு நினைவு தினம். தமிழக வெற்றிக் கழகத்தினர் மெழுகுவர்த்தி ஏந்தி மலர் தூவி அஞ்சலி செலுத்தினர். சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் அருகே நெடுமரம் கிராமத்தில் தமிழக வெற்றிக் கழகம் சார்பாக இலங்கையில் இறுதிக்கட்ட போரின் போது தமிழர்கள் கொல்லப்பட்ட முள்ளிவாய்க்கால் படுகொலையின் 16வது ஆண்டு நினைவு தினம் இன்று அனுசரிக்கப்பட்டது. மாவட்ட செயலாளர் ஜோசப் தங்கராஜ் தலைமையில் திருப்பத்தூர் வடக்கு ஒன்றிய செயலாளர் சேது செல்வம், நெடுமரம் தமிழக வெற்றிக் கழகத்தினர் ஏற்பாட்டில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் பெண்கள் உட்பட தமிழக வெற்றிக் கழக கட்சியினர் மெழுகுவர்த்தி ஏந்தி அஞ்சலி செலுத்தியதோடு மலர் தூவி வீர வணக்கமும் செலுத்தினர். இந்த நிகழ்ச்சியில் மாவட்ட, ஒன்றிய, நகர சார்பு அணி, மகளிர் அணி நிர்வாகிகள் மற்றும் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர். திருப்பத்தூர் அருகே முள்ளிவாய்க்கால் படுகொலையின் 16வது ஆண்டு நினைவு தினம். தமிழக வெற்றிக் கழகத்தினர் மெழுகுவர்த்தி ஏந்தி மலர் தூவி அஞ்சலி செலுத்தினர். சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் அருகே நெடுமரம் கிராமத்தில் தமிழக வெற்றிக் கழகம் சார்பாக இலங்கையில் இறுதிக்கட்ட போரின் போது தமிழர்கள் கொல்லப்பட்ட முள்ளிவாய்க்கால் படுகொலையின் 16வது ஆண்டு நினைவு தினம் இன்று அனுசரிக்கப்பட்டது. மாவட்ட செயலாளர் ஜோசப் தங்கராஜ் தலைமையில் திருப்பத்தூர் வடக்கு ஒன்றிய செயலாளர் சேது செல்வம், நெடுமரம் தமிழக வெற்றிக் கழகத்தினர் ஏற்பாட்டில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் பெண்கள் உட்பட தமிழக வெற்றிக் கழக கட்சியினர் மெழுகுவர்த்தி ஏந்தி அஞ்சலி செலுத்தியதோடு மலர் தூவி வீர வணக்கமும் செலுத்தினர். இந்த நிகழ்ச்சியில் மாவட்ட, ஒன்றிய, நகர சார்பு அணி, மகளிர் அணி நிர்வாகிகள் மற்றும் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர். திருப்பத்தூர் அருகே முள்ளிவாய்க்கால் படுகொலையின் 16வது ஆண்டு நினைவு தினம். தமிழக வெற்றிக் கழகத்தினர் மெழுகுவர்த்தி ஏந்தி மலர் தூவி அஞ்சலி செலுத்தினர். சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் அருகே நெடுமரம் கிராமத்தில் தமிழக வெற்றிக் கழகம் சார்பாக இலங்கையில் இறுதிக்கட்ட போரின் போது தமிழர்கள் கொல்லப்பட்ட முள்ளிவாய்க்கால் படுகொலையின் 16வது ஆண்டு நினைவு தினம் இன்று அனுசரிக்கப்பட்டது. மாவட்ட செயலாளர் ஜோசப் தங்கராஜ் தலைமையில் திருப்பத்தூர் வடக்கு ஒன்றிய செயலாளர் சேது செல்வம், நெடுமரம் தமிழக வெற்றிக் கழகத்தினர் ஏற்பாட்டில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் பெண்கள் உட்பட தமிழக வெற்றிக் கழக கட்சியினர் மெழுகுவர்த்தி ஏந்தி அஞ்சலி செலுத்தியதோடு மலர் தூவி வீர வணக்கமும் செலுத்தினர். இந்த நிகழ்ச்சியில் மாவட்ட, ஒன்றிய, நகர சார்பு அணி, மகளிர் அணி நிர்வாகிகள் மற்றும் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர். திருப்பத்தூர் அருகே முள்ளிவாய்க்கால் படுகொலையின் 16வது ஆண்டு நினைவு தினம். தமிழக வெற்றிக் கழகத்தினர் மெழுகுவர்த்தி ஏந்தி மலர் தூவி அஞ்சலி செலுத்தினர். சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் அருகே நெடுமரம் கிராமத்தில் தமிழக வெற்றிக் கழகம் சார்பாக இலங்கையில் இறுதிக்கட்ட போரின் போது தமிழர்கள் கொல்லப்பட்ட முள்ளிவாய்க்கால் படுகொலையின் 16வது ஆண்டு நினைவு தினம் இன்று அனுசரிக்கப்பட்டது.
மாவட்ட செயலாளர் ஜோசப் தங்கராஜ் தலைமையில் திருப்பத்தூர் வடக்கு ஒன்றிய செயலாளர் சேது செல்வம், நெடுமரம் தமிழக வெற்றிக் கழகத்தினர் ஏற்பாட்டில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் பெண்கள் உட்பட தமிழக வெற்றிக் கழக கட்சியினர் மெழுகுவர்த்தி ஏந்தி அஞ்சலி செலுத்தியதோடு மலர் தூவி வீர வணக்கமும் செலுத்தினர். இந்த நிகழ்ச்சியில் மாவட்ட, ஒன்றிய, நகர சார்பு அணி, மகளிர் அணி நிர்வாகிகள் மற்றும் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர். திருப்பத்தூர் அருகே முள்ளிவாய்க்கால் படுகொலையின் 16வது ஆண்டு நினைவு தினம். தமிழக வெற்றிக் கழகத்தினர் மெழுகுவர்த்தி ஏந்தி மலர் தூவி அஞ்சலி செலுத்தினர். சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் அருகே நெடுமரம் கிராமத்தில் தமிழக வெற்றிக் கழகம் சார்பாக இலங்கையில் இறுதிக்கட்ட போரின் போது தமிழர்கள் கொல்லப்பட்ட முள்ளிவாய்க்கால் படுகொலையின்